ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல பதிவுகளை பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது லக்ஷ்மி குபேர பூஜையினுடைய சிறப்பு வழிபாடு. தீபாவளி அன்று மாலை நாம் செய்யக்கூடிய இந்த லக்ஷ்மி குபேர வழிபாட்டை எப்படி செய்யணும், என்ன எளிமையான வழிபாட்டு முறைகள் அப்படிங்கிற அனைத்து தகவல்களையும் இந்த பதிவுல தெளிவாக தெரிந்து கொள்ளலாம் வாங்க. தீபாவளி திருநாள் அன்று மாலை நேரத்துல மகாலட்சுமியை வழிபடக்கூடிய ஒரு உன்னதமான அழகான நேரம் தான் இந்த லக்ஷ்மி குபேர பூஜை செய்யக்கூடிய நேரம். தீபாவளி அன்று சிவபெருமானையும் மகாலட்சுமியையும் வழிபடக்கூடிய ஒரு அழகான நாளாக காலையில சிவபெருமானை கும்பிடுறது, மாலையில மகாலட்சுமி வழிபாடு பண்றது, இது எளிமையான ஒரு வழிபாட்டு முறையாக இருந்தது. இன்னைக்கு நிறைய பேருக்கு இந்த லக்ஷ்மி குபேர பூஜை அப்படிங்கிறத தெரிய வந்து இதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறதுக்கு நான் ஒரு வீடியோ பதிவே நான் கொடுத்துருக்கேன், செஞ்சே காட்டியிருக்கிறேன். லக்ஷ்மி குபேர பூஜை எந்தெந்த நாட்கள்ல எல்லாம் செய்யலாம், அதை வருஷத்துல மிக சிறப்பாக கொண்டாடுவதற்கான நாளாகிய இந்த தீபாவளி திருநாள்ல எப்படி கொண்டாடணும் அப்படிங்கிற அனைத்து தகவல்களையும் பூஜை முறைகளாகவே நான் அதில் செஞ்சு காட்டியிருக்கிறேன். அந்த பதிவை நீங்க பார்க்கல அப்படின்னா கீழே நான் லிங்க்ல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், போய் அந்த பதிவை பாருங்க. பூஜை எப்படி பண்ணணும் அப்படிங்கிற முறையை பார்த்தாலே உங்களுக்கு எளிமையா புரிஞ்சிடும். இந்த பதிவுல எளிமையாகவே நான் உங்களுக்கு அந்த தகவல்கள் எல்லாம் கொடுக்குறேன். முதல்ல இந்த பூஜைக்கான பலன்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். நிம்மதியான வாழ்க்கை, நம்முடைய இல்லத்துல மகிழ்ச்சியான வாழ்க்கையும் நிம்மதியையும் நமக்கு தரக்கூடிய மகாலட்சுமியினுடைய அருளை முழுமையாக பெற்றுத் தருவது. குபேரன் தான் இழந்த செல்வத்தை மீண்டும் பெற வேண்டும் அப்படின்னு அம்பாளை பிரார்த்தனை பண்ணி பெற்ற நாள். அதனால நமக்கு நிறைய துன்பங்கள்லையும் பிரச்சனையிலும் நிறைய கடன்ல நம்ம இருந்தா கூட இந்த வழிபாட்டை செஞ்சா அதிலிருந்து நாம மீண்டு ஒரு நல்ல உயர்ந்த நிலையை பெற முடியும். அதே மாதிரி நல்ல வியாபாரம், நல்ல தொழில் விருத்தி, அஷ்டலட்சுமியினுடைய அருளும் நமக்கு பெற்றுத்தரக்கூடியதான் இந்த லக்ஷ்மி குபேர வழிபாடு அப்படிங்கிறத. அருளில்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருளில்லார்க்கு இவ்வுலகம் இல்லாகியாங்கு அப்படின்னு வள்ளுவர் குறள்ல சொன்ன மாதிரி பொருள் நலத்தோடு அருள் நலனையும் நமக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு அழகான இந்த லக்ஷ்மி குபேர பூஜை இந்த ஆண்டு 20ஆம் தேதி தீபாவளி அன்று மாலையில நமக்கு வருது. எப்ப வருது, எத்தனை மணிக்கு கும்பிடணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். 20/10/2025 மாலை 4:15 மேலதான் நமக்கு அமாவாசை அப்படிங்கிறத ஆரம்பிக்குது. இந்த அமாவாசை நேரத்துல இந்த பூஜை செய்யறது விசேஷமானது. அதனால 6 மணிக்கு மேல எப்ப வேண்டுமானாலும் நம்முடைய பூஜையை நாம துவங்கி கொள்ளலாம். பொதுவா மகாலட்சுமி வழிபாடுங்கிறது மாலை நேரத்துக்கு மேல ரொம்ப சிறப்புக்குரியதாக இருக்கும். ஒரு 6 மணிக்கு மேல, ஏன்னா தீபாவளி நாள் வேற இல்லையா, அதனால மாலையில 6 மணிக்கு மேல நாங்க பட்டாசெல்லாம் வெடிக்க போயிருவோமாமா, பிள்ளைங்க எல்லாம் ஓடி போயிருமே, பிள்ளைங்களை வச்சுட்டு செஞ்சா விசேஷமாச்சே அப்படிங்கிறவங்க 8-9 மணிக்கு கூட செய்யலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. மாலை நேரம் ஆக ஆக பூஜை ரொம்ப விசேஷமானதாகத்தான் இருக்கும். அதனால 6 மணிக்கு மேல எப்போ உங்களுக்கு சௌகரியமா இருக்கோ அந்த நேரத்தை நீங்க தேர்வு பண்ணிக்கோங்க. பூஜை செய்வதற்கு மகாலட்சுமியினுடைய திருவுருவ படம், குபேரனுடைய படம் இருந்தா ரெண்டுமே வச்சுக்கலாம். இல்ல எங்க கிட்ட குபேரன் இல்ல, மகாலட்சுமி, மகாலட்சுமி எல்லார்ட்டையும் கண்டிப்பா இருக்கும். அஷ்டலட்சுமியாக நம்ம வீட்டுல ஏதாவது ஒரு இடத்துல கண்டிப்பா நம்ம வச்சிருப்போம். அதனால மகாலட்சுமி படம் மட்டும்தான் இருக்கு அப்படிங்கிறவங்க கவலையே பட வேண்டாம், மகாலட்சுமியினுடைய படம் வச்சுக்கோங்க. இப்ப அநேகமானோர்கிட்ட குபேர படம் இருக்கு. படம் இருக்குதுன்னா அந்த படத்தை நீங்க வச்சுக்கலாம். அதை எப்படி எந்த திசையில வைக்கணுங்கிறத பார்த்துடலாம். ஒரு மணப்பலகையில நல்லா அழகா கோலம் போட்டு மகாலட்சுமியினுடைய திருவுருவ படத்தையும் குபேரனையும் வடக்கு பார்த்த மாதிரி நம்ம வைக்கணும். ஏன்னா குபேரனுடைய திசை அப்படிங்கிறது வடக்கு. நாம கிழக்கு மேற்குல உட்காந்துக்கிட்டு வடக்குல அம்பாளை வச்சு பூஜை செய்யற மாதிரி பார்த்துக்கோங்க. உங்க வீட்டுல அப்படி எந்த இடம் சௌகரியமா இருக்கோ அந்த இடத்த தேர்வு பண்ணிக்கோங்க. இந்த பூஜைக்கு என்னென்ன பொருட்கள் எல்லாம் நமக்கு தேவை அப்படிங்கிறத நான் முதல்ல சொல்லிடுறேன். கலசம் வச்சுதான் வழிபாடு பண்றோம் அப்படிங்கிறவங்க கலசம் வச்சுக்கலாம். இப்ப படம் இல்லை, கலசம் தான் நாங்க வைப்போம் அப்படிங்கிறத கலசம் தீர்மானம் பண்ணி வச்சுக்கோங்க. கலசம் எப்படி வைக்கணும்னு நான் நிறைய பதிவுகள்ல சொல்லியிருக்கேன், உங்களுக்கே அது கண்டிப்பா ஞாபகத்துல இருக்கும். அதுக்கப்புறமா நாம் அர்ச்சனை செய்வதற்கு நாணயங்கள் மிக மிக முக்கியமானது. வெளிநாட்டுல இருந்தாலும் சரி, நீங்க தமிழ்நாட்டுல இருந்தாலும் சரி, நம்ம நாட்டு காசுகளை நாம பயன்படுத்திக்கலாம். அவங்கவுங்க வாழ்ற நாட்டு காசுகளை நான் சொல்றேன். இப்ப வெளிநாட்டுல இருக்கிற நிறைய பேர் கேட்குறீங்க, இந்தியா காசு தான் பயன்படுத்தணுமா அப்படிலாம் கிடையவே கிடையாது. எந்த நாட்டுல இருக்கிறீங்களோ அந்த நாட்டு நாணயங்கள் எடுத்துக்கோங்க. 108 நாணயங்கள் விசேஷமானது. 108 நாணயங்கள் ஒரே மாதிரி எங்களுக்கு கிடைக்கலாமா? 1 ரூபா காயின் எடுத்தீங்கன்னா 1 ரூபா காயினே தான் எடுக்கணும். 5 ரூபாய் எடுத்தீங்கன்னா 5 ரூபாய் தான் எடுக்கணும். 10 ரூபாய் எடுத்தா 10 ரூபாய் தான் எடுக்கணும். இந்த மாதிரி எங்களுக்கு ஒரே மாதிரி நாணயங்கள் 108 கிடைக்காது அப்படிங்கிறவங்க 9 நாணயங்களை பயன்படுத்திக்கலாம். அர்ச்சனை செய்யறதுக்கு குங்குமம், துளசி, தாமரைப்பூ இதெல்லாமே நாம வாங்கி வச்சுக்கலாம். தாமரைப்பூ அப்படிங்கிறத அன்னைக்கு கொஞ்சம் விலை அதிகமா இருக்கு, நிறைய வாங்க முடியல அப்படிங்கிறவங்க 1-2 பூ வாங்கிக்கோங்க, அதுவே போதுமானது. நெய்வேத்தியமாக அவல் வச்சு ஒன்று பாயசமோ இல்லைன்னா அவல் வந்து சர்க்கரை போட்டு நம்ம அப்படியே தேங்காய் பூலாம் ஏலக்காய்லாம் போட்டு வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி அவல்ல செய்த ஏதாவது ஒரு பிரசாதம் வச்சுக்கோங்க. அது மகாலட்சுமிக்கும் விருப்பமானது, குபேரனுக்கும் ரொம்ப விருப்பமானது. இந்த பூஜை பண்ணும்போது சில பேர் சொல்றாங்க கட்டுக்கட்டா பணம் வைக்கணும், நகை வைக்கணும், மூட்டை மூட்டையா காசு கட்டி வைக்கணும் அப்படின்னு. அதெல்லாம் இருக்கிறவங்க வைக்கட்டும், நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை நாம வச்சுக்கலாம். ரொம்ப என்னால பணக்கட்டெல்லாம் எங்கள்கிட்ட இல்லம்மா வைக்க முடியாதுங்கிறவங்க கொஞ்சம் காசை ஒரு சின்ன பையில போட்டு ஒரு மூட்டையா கட்டி, அந்த பண மூட்டை அந்த காசு குலுங்குற சத்தம் இருக்குது இல்லையா, அதெல்லாம் குபேரருக்கு ரொம்ப இஷ்டமானது. அதனால அதை நாம வைக்கலாம். குபேரன் மகாலட்சுமிய இந்த காலத்துல வழிபாடு பண்ணி தன்னுடைய துன்பங்கள்ல இருந்து விடுதலை பெற்றதனால நாம் குபேரனோட மகாலட்சுமியை பிரதானமாக வைத்து வழிபாடு செய்யறதான் இந்த லக்ஷ்மி குபேர பூஜையினுடைய முறை.
இப்ப தேவையான பொருட்கள் இவ்வளவுதான். எளிமையாக நாம் இந்த பூஜையை துவங்கலாம். வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, ஊதுபத்தி, சாம்பிராணி இதெல்லாம் என்னென்ன தேவையோ அதெல்லாம் நம்ம வீட்டிலே வச்சிருப்போம். இந்த பூஜையை துவங்குறதுக்கு இன்னொரு வேலையும் நம்ம செய்யணும். குபேர இயந்திரம் அப்படிங்கிற ஒண்ணு வரையணும். இப்ப நான் உங்களுக்கு படத்துல காட்டுறேன். இப்படி காட்டுற மாதிரியே இந்த குபேர எந்திரம் ஒரு மணப்பலகையில நீங்க வரைஞ்சிக்கலாம். அடுத்த நாள் இதை நம்ம தொடச்சிடலாம். இல்ல தரையில தாம்மா எங்களுக்கு வசதி இருக்கு அப்படிங்கிறவங்க தரையிலையும் நீங்க வரைஞ்சிட்டு அடுத்த நாள் இதை நீங்க தொடச்சி விட்டுறலாம். இதை எப்படி வரையணும் அப்படிங்கிறத இப்ப பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி தான் இந்த எண்களோட இந்த அழகான குபேர எந்திரத்தை வரையணும். நிறைய பேர் இப்ப குபேர எந்திரம் வாங்கியே வீட்டுல வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி அடிக்கடி பூஜை செய்து வழக்கம் இருக்கிறவங்க அவங்க அதை அப்படியே பயன்படுத்திக்கிறதுனா பயன்படுத்திக்கலாம். சந்தனம், குங்குமம் இதெல்லாம் எங்க வச்சிருக்கிறோம், மஞ்சள் குங்குமம் அதே மாதிரி நீங்க இந்த எந்திரத்தை வரைஞ்சிட்டு மகாலட்சுமியினுடைய ஸ்தோத்திரங்கள் 108 அர்ச்சனைக்கு என்னென்ன இருக்கோ மலர்களை பயன்படுத்திக்கலாம், குங்குமம் பயன்படுத்திக்கலாம், காசு பயன்படுத்திக்கலாம். 108 பண்ண முடியல அப்படிங்கிறவங்க 9 நாணயங்கள் தான் வச்சிருக்கிறீங்கன்னா குங்குமத்துல அர்ச்சனை எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தாமரை இதழ் இருக்கு இல்லையா, ஒரு தாமரை இதழ்ல ஒரு காசு, அதுக்கு மேல கொஞ்சம் குங்குமம், அதை வச்சுட்டு ஓம் குபேராய நமக, ஓம் தனபதியே நமக அப்படின்னு சொல்லிக்கிட்டே அந்த 9 நாணயங்களையும் நீங்க மகாலட்சுமிக்கு அர்ச்சனை பண்ணிடலாம். அர்ச்சனை பண்ணிட்டு நெய்வேத்தியமாக நாம வைத்த பொருட்களை எல்லாம் அம்பாளுக்கு நம்ம நெய்வேத்தியம் பண்ணிட்டு என்னென்ன ஸ்லோகம் உங்களுக்கு படிக்க தெரியுதோ படிங்க. தெரியாதவங்க எளிமையான தமிழ் மந்திரங்கள் என்ன உங்களுக்கு தெரியுதோ அதை சொல்லி மகாலட்சுமியை பிரார்த்தனை பண்ணுங்க. கனகதாரா ஸ்தோத்திரம் கூட படிக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த மாதிரி பூஜையை நம்ம தீப ஆராத்தி எல்லாம் பண்ணி நிறைவு செய்திடலாம். பூஜையை எளிமையான முறையில குடும்பத்துல இருக்கிற எல்லாரும் சேர்ந்து உட்கார்ந்து சந்தோஷமா பண்ணுங்க. இந்த பூஜையை ஆரம்பிக்கிற போது முதல்ல விநாயகரை வணங்கி, அதுக்கப்புறமா நம்முடைய குல தெய்வத்தை வணங்கி, நம்முடைய இஷ்ட தெய்வத்தை வணங்கி, மகாலட்சுமியை வணங்கி இந்த பூஜையை நாம நிறைவு செய்த பிறகு வீட்டுல இருக்கிற பெரியவங்க கிட்ட நம்ம ஆசீர்வாதம் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு முறை உண்டு. இப்பெல்லாம் எங்க வீட்டுல பெரியவங்க இல்லம்மா அப்படின்னா கடவுள்கிட்ட எல்லாருமா சேர்ந்து அவருடைய திருப்பாதத்தை பணிந்து நீங்க தான் எங்களுக்கு பெரியவங்க, அதனால எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு நம்ம மகாலட்சுமி தாயார்கிட்ட விழுந்து வணங்கிக்கலாம். இந்த பூஜையில வச்ச பொருட்களை என்ன பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு கேள்வி. இந்த நைவேத்திய பொருள் எல்லாம் நம்ம அன்னைக்கே சாப்பிடலாம். மற்ற பொருட்கள்லாம் அப்படியே பூஜை அறையில இருக்கட்டும். அடுத்த நாள் காலையில நம்ம அர்ச்சனை செய்த காசுகள் இருக்கு இல்லையா, அந்த காசுகளை நாம புழங்குற பணப்பெட்டியில கொண்டு போய் வச்சிடணும். இந்த பூஜையில வச்ச காசை அங்க கொண்டு வைக்கும் போது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்களை நமக்கு அது தரும். இப்ப நாங்க 108 காசு வச்சிருக்கிறோங்க, சின்னதா ஒரு 5-6 காசுன்னா பெட்டியில வச்சுக்கலாம். அது இல்லாம இவ்வளோ காசையுமே வைக்கணுமா அப்படின்னா உங்களுக்கு எவ்வளவு உள்ள வைக்க முடியுமோ அவ்வளோ வச்சுக்கோங்க. மிச்சம் இருக்கிற நாணயங்களை நாம கோயில் உண்டியல்கள்ல சேர்த்துடலாம் 108 பண்ணீங்கன்னா. இப்ப சில பேருக்கு அர்ச்சனை செய்வதற்கு அப்படின்னு சில காசுகள் இருக்கு. அதுல 108 வாங்கி வச்சுதான் அதுலதான் நீங்க அர்ச்சனை பண்றீங்க அப்படின்னா 9 நாணயங்கள் தனியாக இதுல நீங்க அர்ச்சனை பண்ணி அதை உங்களுடைய வியாபாரம் நடக்கிற இடத்துல, வீட்டுல நீங்க பணம் வச்சிருக்கிற இடத்துல அந்த நாணயங்களை நீங்க அங்க கொண்டு வச்சுக்கலாம். அது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலனை தரும். இந்த பூஜையை யாரெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி. எல்லாருமே செய்யலாம். குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அனைவருமே, ஆண்கள் செய்யலாமா? செய்யலாம். பெண்கள் கணவர் இருந்தா தான் இந்த பூஜை செய்யணும் அப்படின்னு சில பேர் சொல்றாங்கம்மா. அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஒரு குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு ஒரு பெண்ணுக்கு அவளை விட உயர்வா அந்த குடும்பத்தை யாரும் நினைச்சிட போறா? என் குடும்பம் நல்லா இருக்கணும், என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு ஒரு பெண் எந்த நிலையில் இருந்தாலும் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணலாம். அதனால கணவர் இருந்தாதான் இந்த பூஜை செய்யணும், கணவர் இல்லைன்னா செய்யக்கூடாது, அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே இல்லை. தாராளமா மகாலட்சுமி தாயாரை யார் வேணாலும் சந்தோஷமா வழிபாடு செய்து மகிழ்ந்து கொள்ளலாம். இந்த தீபாவளி திருநாள் அன்று மாலையில வரக்கூடிய இந்த அழகான நேரத்தை பயன்படுத்தி லக்ஷ்மி குபேரரை வழிபட்டு வாழ்க்கையில எல்லா வகையான செல்வ நலன்களையும் பெற்று மகிழலாம். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி தேச மங்கையர்க்கரசி. நன்றி, வணக்கம்.